ஹலோ my families, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். முதல்ல இந்த பொங்கல் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணிக்க, நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறதோ உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக மாலுக்கு போனோம். மாலுக்கு போய்ட்டு அங்கே இருக்கிற ஃபங்க்ஷன்லாம் நாங்கள் அட்டன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதோட வீடியோஸ் தான் ஒரு சில கிளிப்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் பையன்
வந்து இந்த காரில் வந்து என்ஜாய் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ரவுண்டுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நாங்கள் இந்த காரில் ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதில் பயங்கரமாக அவங்க என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Fan Fest event head Prem Kumar sir, please come on stage.
அதுக்கப்புறம் ரைஸ் ஷிஃப்டிங் சொல்லிட்டு ஒரு கேம் ஒன்று நடந்துச்சு. அதுலேயும் நான் வின் பண்ணிட்டேன். அதில் வந்துட்டு கேம் பார்ட்டிசிபேட் பண்ணோம் இல்லையா, win பண்ணதுக்கு ப்ரைஸ் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க.
Rice shifting game,
அப்போது ஒரு சில words பேச சொன்னாங்க இல்லையா, so நாமளும் ஒரு யூடியூப் family ஆச்சு, நம்மளும் ஒரு யூடியூப் ஃபேமிலி போடுவோம்.
Amina, Anushree, Maheswari, Varsha, Diksha, Abirami.
சரி அதான் சரி நமக்கு தெரிஞ்ச ஒரு வேர்ட்ஸை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் தான் ராஜ் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு.
Event head Prem Kumar sir.
so நான் எப்படி இந்த ஃபேம் ஃபெஸ்ட் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் தான் நடத்துனாங்க.
ஸோ அப்படியே கை தட்டி கொடுத்துருங்க.
அவங்க எப்படி நடத்திருக்காங்க அத் அதை பற்றி பேச சொல்லியிருந்தாங்க, பேசியிருந்தேன். சரி பாருங்கள்.
ஓ, ஃபேன் பேஸ் பயங்கர.
பிரேம் பேர் உண்மைதாங்க, ஆனா ஆள் தான் வேற. மாப்பிள்ளை வேற ஒருத்தர்.
எல்லாருமே ஒரு கிளாப் பண்ணலாமே.
ஐயா இன்னும் பெருமையா மூஞ்சி வச்சுக்கணும். Prem bro, Prem bro, Prem bro, இன்னும் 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 எக்ஸ்பிரஷன்.
Premji இருங்க, என்ன முடியலீங்க.
எவ்வளோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆக்சுவலா
What a fan base. எதுவும் இருக்கா இதுக்கு பின்னாடி? ப்ரோ இல்ல ஜோக்கர் எஸ்டிஆர் ஃபேனா அவரு?
கொடுத்த கொடுத்த காசுக்கு மேல போறேன்டா கொய்யால, அந்த டைலாக் போடுங்க ப்ளீஸ்.
அப்படி.
ஓகே, சோ ஒரு கேம் நடந்துச்சு இல்லையா, ரைஸ் ஷிஃப்டிங் கேம்.
ஓ
அது ரொம்ப முக்கியமான கேம். ஸோ பொங்கல் வந்து அறுவடை, விவசாயம், ஸோ அவங்கள பேஸ் பண்ண ஒரு திருவிழா. அதுக்காக நடந்த கேம் இது. விளையாண்டவங்க அதோட ரூல்ஸ் என்ன, எப்படி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. One minute. Okay Abirami.
okay okay
Thank you for this wonderful opportunity. என் பேர் அபிராமி, நான் இந்த ஊர். என் ஹஸ்பண்ட் ராஜாராமன். ஆஹ் எனக்கு இந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்ததுக்கு thank you படி. அண்ட்
super sir.
நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு thanks சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்கை சோறு தான் வந்து ஆஹ் பருக்கை தான் வந்து பதம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அப்- ஒரே ஒரு பருக்கையை காப்பாத்துற ஒரு ஸ்கீம், அப்படிப்பட்ட ஒரு தீமை இந்த ஊர்ல நம்ம மக்கள் முன்னாடி, இந்த அருணோதயா சினிமேக்ஸ் முன்னாடி விதைச்சிருக்காங்க. டீம் ஃபேன் ஃபெஸ்ட் டீம், கண்டிப்பா நீங்க விதைச்ச இந்த விதை.
Yeah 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 okay okay super super super. கண்டிப்பா சூப்பர். ஃபேம் ஃபெஸ்ட், நீங்க விதைச்ச இந்த விதை கண்டிப்பா இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்கள், பெரியவங்க, நண்பா, நண்பி, சின்ன பையன் எல்லாரோட மனதிலையும் விதைச்சிருக்கீங்க. அந்த விதைக்கு நாங்க கண்டிப்பா உயிர் கொடுப்போம்.
அக்காவுக்கு ஒரு ஓ போடுங்க. மாஸ்கா.
யா யா இந்த இந்த மாதிரி இந்த பொங்கல் நல்நாள்ல எவ்வளோ கேம்ஸ் இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கேமை நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை நாம காப்பாற்றுவோம். Please don't waste the food and hashtag for don't waste the food.
Super.
And once again, happy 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 Pongal.
Thank you அக்கா. Happy Pongal.
Thank you Fam Fest.
Thank you அக்கா.
Thank you bro, thank you.
So I call upon Prem Fam Fest. வாங்க bro, come forward. The man behind the show. Super super, வாங்க வாங்க வாங்க.
Sir sir என்ன இவ்வளோ நேரம் சார்?
ஸோ நாங்கள் இந்த இந்த plan in fact from the new இயரே நாங்கள் ஒரு ஒரு கொலாபரேஷன் பண்ணலான்னு பண்ணிகிட்டே இருந்தோம். And really bro, it's it's rocking team. Fam Fest team கெத்து பண்ணிட்டீங்க, சூப்பர். ஸோ நம்ம இன்னியும் இனியும் நம்ம எல்லாருமே the man behind show Prem, Fam Fest அப்படின்ற ஒரு மேட் ஃபெஸ்ட் கோயம்புத்தூரில் பண்ணதுக்கப்புறம் திருப்பூரை வைப் பண்ணுறதுக்காகவே வந்து மேப் ஃபெஸ்ட் பண்ணணும்.
Really
அது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. உங்கள் டீம் எல்லாமே சூப்பராக பண்ணாங்க. அண்ட் நம்ம நிறைய இதே மாதிரி நிறைய ஷோஸ் பண்ணோம் Prem. So thank you so much.
So fam ஃபெஸ்ட்டுக்கு row போட்டுருங்க. எஸ். யார் அந்த வாய்ஸ்? ஓ
போதுண்ணா, ஷோ முடிச்சுட்டு போட்டுக்கலாம்.
தங்கதுரை ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு. ஓகே
ஓகே, ஒரு விஷயம் நான் ரொம்ப ஆழமாக சொல்லணும்னு விரும்புறது என்னன்னா, நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு நியூ இயர் ஃபெஸ்ட்டில் இருந்தோம். அது முடித்த கையோட அடுத்த நாள்லேருந்தே நாங்கள் இந்த பொங்கல் ஃபெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ எங்கள் டீம் வந்து அது முடிச்சுட்டு ரெஸ்ட்லெஸ்ஸே இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணி இதை வந்து கொண்டாந்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் பிஹைண்ட் the ஷோன்னு சொல்கிறத விட எங்கள் டீம் தான். ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் இதை வந்து கொண்டு வந்திருக்கவே முடியாது. ஸோ அவங்களோட சப்போர்ட் இதுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அண்ட் இந்த அக்கா சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக நாங்கள் அதை டிசைன் பண்ணும்போது இது இந்த அளவுக்கு ஆழமான இம்பேக்ட் கொடுக்குமான்னு நாங்கள் யோசிச்செல்லாம் பண்ணலை. பட் இந்த அக்கா சொல்லும் போது தான் தெரியுது அது எவ்வளோ பெரிய இம்பேக்டாக இருந்திருக்குன்னு. ஸோ அதுக்கும் ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அண்டு நான் I really want to thank my team. So இதுக்கு பின்னாடி இருந்தது எல்லாருமே தான், நான் ஒருத்தர் கிடையாது, மொத்த டீமும் தான். Thank you.
DJ, இதுக்கு நீங்க வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை சாங் தான் போடணும் ஃபேம் ஃபெஸ்ட்டுக்காக. ஸோ என்னோட ரெக்வெஸ்ட்டாக நீங்கள் அந்த சாங் ப்ளே பண்ண முடியுமா அவங்களுக்கு? எஸ்.
ஃபைனலாக நம்ம பூச்செண்டுலாம் கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம கப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப நேரம் வந்தாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக காலையிலே பொங்கல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் ஒரு பன் பட்டர் ஜாம் சாப்பிட்லான்னு தோணுச்சுங்க. நான் ஆசைப்பட்ட உடனே எங்கள் ஹப்பி வாங்கி கொடுத்துட்டாரு. என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்து நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த டே ஃபுல்லாக ஃபைனலாக என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போணுச்சுன்றதை கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.